ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சித்தா மற்றும் கேமராமேன் சீனு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புது வீடியோவோட வந்திருக்கோம். அது என்ன வீடியோ? வாங்க வீடியோக்கு போகலாம்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
இப்போ நாம் பொங்கலுக்கு தேவையான பொருளை வாங்க போகிறோம். வாங்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா.
இப்போ நாம் முதல் முறையாக பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
தெரியல.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாம்
இருக்கும்போது அதை வச்சுட்டு புது அரிசியில் பொங்கல் செஞ்சாங்க. மாட்டு பொங்கல், வீட்டு பொங்கல், தெய்வத்தோட பொங்கல். ஆனால் பரிணாம வளர்ச்சியில் அது வைக்க முடியாத சூழ்நிலையே சில இடத்துல ஆகிப்போச்சு. அதனால நாங்கள் மாடி மேலே பொங்கல் செய்கிறோம். அதனால இது எங்களுக்கு மாடி பொங்கல்.
அன்பான மகள் வந்தாள் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜா எலிசபெத் ராணியின் பேத்தியே தாயே.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. தனதா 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 தனதா. நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி வா பேரச் சொல்லு.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க அடுத்தது எப்படி வீடியோ போடணும்னு. அப்போ தான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுவோம்.